மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியை திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு ஒதுக்கி இருந்தது. அந்த தொகுதியில் காங்கிரஸ் சார்பாக யார் போட்டியிட போகிறாங்க அப்படிங்கிற கேள்வி எழுந்தது. இன்னும் 2 நாட்களுக்குள்ள வேட்புமனு தாக்கல் செய்ய போகிற அந்த தேதியே முடிய போகுது. ஆனாலும் காங்கிரஸ் கட்சி சார்பாக மயிலாடுதுறையில் போட்டியிட போகிற வேட்பாளர் பெயர் அறிவிக்கப்படாமலே இருந்தது. ஒரு கட்டத்தில் இன்னைக்கு மாலையில் ஒரு செய்தி வெளியானது, மயிலாடுதுறையில் ராகுல் காந்தியே போட்டியிட போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி. அப்போ நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் காளியம்மாள் அவர்கள் வந்து வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு ஒருவேளை ராகுல் காந்தி போட்டியிட்டா போயிருமே அப்படிங்கிற ஒரு அச்சம் வந்து இருந்தது. ஆனால் தற்போது மயிலாடுதுறை தொகுதியில் ராகுல் காந்தி போட்டியிடலை. அந்த தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பாக வழக்கறிஞராக இருக்கக்கூடிய ஆர் சுதா அப்படிங்கிற ஒரு பெண் போட்டியிடுவார் அப்படிங்கிற ஒரு செய்தி தற்போது சமீபத்தில் வெளியாயிருக்குது. இது வந்து எப்படிப்பட்ட ஒரு செய்தி அப்படின்னா, நிச்சயமாக நாம் தமிழர் கட்சிக்கு மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி கிடைக்க போகுது அப்படிங்கறக்கான ஒரு செய்தியாக தான் பார்க்கணும். நிச்சயமாக இந்த இடத்துல நாம் தமிழர் கட்சியினுடைய நட்சத்திர வேட்பாளராக காளியம்மாள் அவர்கள் பார்க்கப்படுறாங்க. அவர்களை எதிர்த்து ஒரு வலுவான கேண்டிடேட்டு எந்த ஒரு அரசியல் கட்சியுமே களமிறக்கலை. இதனால் காளியம்மாள் அவர்களுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்ட ஒன்றாக இருக்குது. நாம் தமிழர் கட்சி மிக எளிமையாக இந்த தொகுதியில் வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு நிலவுது. நாம் தமிழர் கட்சி தன்னுடைய முதல் வெற்றியை இந்த மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து தொடங்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். நன்றி, வணக்கம்.